வணக்கம், நான் உங்கள் எக்ஸாம் குரு காளி. இன்னைக்கு ஜனவரி 25, 2025. நம்ம சேனலை ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக 1 இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஜனவரி 25, 2024 அன்னைக்கு தான் நம்ம இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணோம். வெற்றிகரமாக கடவுளுடைய அருளாலும் உங்களுடைய ஆதரவாலும் இவ்வளோ தூரம் நம்ம ட்ராவல் பண்ணியிருக்கிறோம். இன்னும் எதிர்வரும் காலங்கள்லையும் நம்மளுடைய பெஸ்ட்டை கொடுப்போம் அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் உங்ககிட்ட ஆணித்தனமாக கூற விரும்புகிறேன். நல்ல கண்டென்ட் யார் கொடுத்தாலும் சப்போர்ட் பண்ண வேண்டியது உங்களுடைய கடமை. அதையும் நான் இந்த நேரத்தில் உங்களுக்கு தெளிவுபடுத்துகிறேன். இப்போ நம்ம கிளாஸ் வீடியோ கோர்ஸில் என்னென்ன கொடுத்துட்ருக்கோம் அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக நான் டெமோ கிளாஸ் கொடுத்துட்டு வரேன். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது யூனிட் நம்பர் 3, இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட். இந்திய தேசிய இயக்கத்துக்கு நம்ம வந்து ஒரு டெமோ கிளாஸ் கொடுக்குறோம். நாம எது சம்பந்தமாக டெமோ கிளாஸ் அப்படின்னா, இந்திய தேசிய காங்கிரசினுடைய அமர்வுகள் இருக்குல்ல, கூட்டங்கள், முதல், இரண்டாவது, மூன்றாவது கூட்டம், அந்த கூட்டங்கள் பற்றின டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். ஒரு விஷயத்தை எப்படி அணுகணும், எப்படி நோட்ஸ் எடுக்கணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம வித் ப்ரூஃபோட காட்டுறோம். இது free demo class, open to all. எல்லாருக்கும் நம்ம கிளாஸ் எப்படி இருக்கணும் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த வீடியோ. ஸோ இந்த கோர்ஸில் இதெல்லாம் நம்ம பண்ணுறோம். இதை பற்றி நான் கடைசியாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கோர்ஸில் இந்த சப்ஜெக்ட்லாம் கவர் பண்ணுறோம். ஃபீஸு, இந்த ஃபீஸு இந்த டேட்டுக்குள்ளார, இந்த ஃபீஸு இந்த டேட்டில் இருந்து கான்டாக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 8870302702 அப்படிங்கிற நம்பரில் கான்டாக்ட் பண்ணலாம். ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும். ஸோ முதல்ல ஒரு காங்கிரஸ் கூட்டம் அப்படின்னா எப்படி படிக்கணும், நோட்ஸ் எப்படி எடுக்கணும். ஏன்னா இது வந்து உங்களுக்கு குரூப் 1 ப்ரிலிம்ஸ்ல மட்டும் இல்லாமல் மெயின்ஸ்லையும் வருது. குரூப் 2 மாதிரி தேர்வுகளில் ப்ரிலிம்ஸ் மெயின்ஸ்ல வருது. குரூப் 4ல ப்ரிலிம்ஸ் ஒரே எக்ஸாம் தான் அப்போ இருக்குது. அப்போ எடுக்கும் போது ஒரு வாட்டி படிக்கும் போது நோட்ஸ் நம்ம தெளிவாக டீட்டெயிலாக எடுத்து வச்சிடணும், படிச்சு வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம புதுசாக நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் தெரிஞ்சதுன்னா நடுவில் வந்து ஆட் பண்ணிக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ முதல் கூட்டம் வித் நம்ம ஷார்ட்கட்டோட பார்க்க போகிறோம். டிசம்பர் 28, சில இடங்கள்ல 27 அப்படின்னு கொடுத்துருப்பாங்க, சில இடங்கள்ல கொடுத்துருப்பாங்க. 28, 29, 30, 3 நாட்கள் 1885ல பம்பாய் நகரத்துல இந்த கூட்டம் நடந்தது. இந்த கூட்டம் நடந்த இடம் என்னன்னு பாத்தீங்கன்னா கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத கல்லூரி. கோகுல்தாஸ் தேஜ்பால் சமஸ்கிருத கல்லூரி பாம்பேயில் நடந்தது. இந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கினது யாருன்னா WC Banerjee, Umesh Chandra Banerjee. இவர் தான் முதல் இந்திய தேசிய காங்கிரஸ் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர். இவர் தான் ஒரு வழக்கறிஞர். இவரை வந்து கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ முதல் கூட்டத்துக்கு தலைமை தாங்கிய நபர் ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லப்படுது, நம்பப்படுது.
மொத்தமா இந்த கூட்டத்துல கலந்து கொண்ட நபர்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 72. அந்த 72 என்ன சொல்லுவாங்க? வீரமிக்க, விவேகமுள்ள, ஆக்கப்பூர்வமான, பிரேவ் 72 அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முதல் முறையா ஒரு தேசிய அளவில் கூட்டம் நடக்குது, அதுக்கு எங்கிருந்து வேணாலும் இந்தியா முழுக்க வந்து மக்கள் பங்கேற்க போறாங்க. அப்ப அவங்க இவ்வளவு பெரிய முக்கியமான ஆளா இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து பெருமைப்படுத்தும் விதமாக இந்த வார்த்தையை பயன்படுத்துறாங்க, பிரேவ் 72. அந்த 72ல 54 நபர்கள் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்துக்கள். 54 நபர்கள் இந்து, 2 நபர் தான் இஸ்லாமியர்கள், மற்றவங்க எல்லாம் ஜெயின் மற்றும் பார்சி இனத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு நம்பப்படுது. மெட்ராஸ் ப்ராவின்சஸ், அதாவது அப்ப ஒருங்கிணைந்த மெட்ராஸ் மாகாணம் அப்படின்னா இதெல்லாம் சேர்ந்தது தெரியுமா? தமிழ்நாடு, இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாடு, கேரளாவில் ஒரு பகுதி, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாவில் ஒரு பகுதி, ஒடிசாவில் ஒரு பகுதி, இதெல்லாம் சேர்ந்ததுதான் அப்ப இருந்த மெட்ராஸ் மாகாணம். இப்ப இதுல இருந்து பாத்தீங்கன்னா 22 பேர் பங்கெடுத்ததா கொடுத்திருப்பாங்க. ஒவ்வொரு புக்ல ஒவ்வொரு மாதிரி ஆட்கள் எழுதியிருப்பாங்க. சில புக்ல 21, சில புக்ல 26. ஆனா 22 அப்படிங்கிறது மெட்ராஸ் மாகாணத்திலிருந்து பங்கெடுத்தவர்களுடைய எண்ணிக்கை. அவங்க தமிழ் பேசலாம், தெலுங்கு பேசலாம், மலையாளம் பேசியிருக்கலாம், ஒடியாவும் பேசியிருக்கலாம். ஆனா அதெல்லாம் மெட்ராஸ் ப்ராவின்சஸ், மெட்ராஸ் மாகாணத்திலிருந்து போனவங்க. இந்த கூட்டத்தினுடைய முதல் தீர்மானம் யார் கொண்டு வந்தாங்க அப்படின்னா நம்ம தமிழர், தமிழ்நாட்டிலிருந்து போன ஒரு நபர் தான், தமிழ் பேசக்கூடிய ஒரு நபர் தான், ஜி சுப்பிரமணிய ஐயர் தான் முதல் தீர்மானத்தை கொண்டு வர்றார். இந்த தீர்மானத்துல தான் உமேஷ் சந்திர பானர்ஜி அவர்களை நாம இந்த காங்கிரஸ் கூட்டத்துக்கு தலைவராக நியமிக்கிறோம் அப்படின்னு அந்த தீர்மானம் முதல் வரியிலேயே இடம்பெற்றது. ஸோ வரலாற்று சிறப்புமிக்க காங்கிரஸ் கூட்டத்துல வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை கொண்டு வந்த நபர் ஒரு தமிழர், தமிழ்நாட்டை சார்ந்தவர் ஜி சுப்பிரமணிய ஐயர். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா 6% of the members of INC were nationalist Christians. அந்த காலகட்டத்தில் இருந்த இந்த காங்கிரஸ் உறுப்பினர்கள்ல 6% நபர்கள் யார் அப்படின்னா நேஷனலிஸ்ட் கிறிஸ்டின்ஸ், தேசியவாத கிறிஸ்தவர்கள். உறுப்பினர்கள்ல 6% பேர் தேசியவாத கிறிஸ்தவர்களாக இந்த கூட்டத்துல பங்கெடுத்திருக்கிறாங்க. இது போக 3ல் 1 பங்கினர் பத்திரிகையாளர்கள்னு சொல்லுவாங்க. யாரு? 3ல் 1 பங்கு யாரு? ரிப்போர்ட்டர்ஸ், அதாவது பத்திரிகையாளர்கள். இப்ப நம்ம ஜி சுப்பிரமணிய ஐயரே யார் தான்? பத்திரிகையாளர் தானே, கரெக்டு தானே? சுதேசமித்ரன், இந்து, அவர் தானே கொண்டு வந்தாரு, அவரும் பத்திரிகையாளர் தானே. இப்ப 3ல் 1 யாருன்னு பாத்தீங்கன்னா பத்திரிகையாளராக இருந்திருக்கிறாங்க அந்த கூட்டத்துல பங்கெடுத்த 72 பேர்ல. இதை தாண்டி அந்த கூட்டத்துல பங்கெடுத்த முக்கியமான தலைவர்கள்லாம் யாரு? ஃபர்ஸ்ட் நம்ம ஆங்கிலேயரை பார்த்துருவோம். ஹென்ரி காட்டன், வில்லியம் வெட்டர்மன், ரெண்டு முக்கியமான ஆங்கிலேயர்கள், ஆங்கிலேய ICS அதிகாரிகள். அதே போல பாத்தீங்கன்னா இந்த காங்கிரஸ் உருவாக காரணமாக இருந்தவர் Allan Octavian Hume, AO Hume அப்படின்னு சொல்லுவோம். அவர் ஒரு முக்கியமான நபர்.
Allan Octavian Hume. So இவரும் பார்த்தீங்கன்னா காங்கிரசினுடைய செயலாளராக இருந்தவர். நம்ம டீட்டெயிலாக பெய்டில் எடுப்போம். இப்போதைக்கு நம்ம ஒரே ஒரு டெமோ கிளாஸ்க்கு ஒரே ஒரு செஷனை பத்தி மட்டும் தான் பார்க்க போறோம் அந்த கிளாஸ்ல. தாதாபாய் நௌரோஜி, காசிநாத் திரிம்பக் தெலாங், அதான் கேடி தெலாங்னு சொல்லுவாங்க பாருங்க, அவர் தான் இந்த கேடி தெலாங். ஃபிரோஸ்ஷா மேத்தா, சுப்பிரமணிய ஐயர், நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவர் எஸ் சுப்பிரமணிய ஐயர். ரெசல்யூஷன் பாஸ் பண்ணது G Subramania Iyer. So S Subramania ஐயரும் தமிழ்நாடு தான், ரொம்ப முக்கியமானது, மெட்ராஸ் மாகாணத்தை சார்ந்தவர் தான். இவரை பத்தி நம்ம இந்த டேட்டா பாருங்க, இங்க படிப்போம். பி அனந்தச்சார்லு, அனந்தச்சார்லு தெலுங்கு மொழி பேசக்கூடியவர். தமிழ்நாட்டுல, அதாவது மெட்ராஸ் மாகாணத்துல முக்கியமான ஒரு இயக்கம் உருவாக காரணமாக இருந்தவர். ஞாபகம் இருக்குதா? அந்த என்ன இயக்கம் அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க. அனந்தச்சார்லு அவர் தமிழர் கிடையாது, தெலுங்கர். டி வாச்சா, தீன்ஷா எதாஜி வாச்சா, அதான் டி இ வாச்சா அப்படின்னு சொல்லுவோம். G G Agarkar, Gopal Ganesh Agarkar, G Subramania Iyer, M Veeraraghavachariar, Veeraraghavachari நம்ம மெட்ராஸ் மாகாணம். என்ஜி சந்தாவார்கர், ரஹ்மதுல்லா சயானி, உமேஷ் சந்திர பானர்ஜி, இவங்கெல்லாம் முக்கியமான நபர்கள். இந்த காலகட்டத்துல இன்னொரு முக்கியமான நபர் இந்த கூட்டத்துல பங்கெடுக்கல, பின்னாடி இதுல சேர்ந்துடுறார். அவர் யார் அப்படின்னா இவரு உமேஷ் சந்திர பானர்ஜி. போனர்ஜின்னு கொடுத்திருப்பாங்க, பேனர்ஜின்னு சொல்லலாம், எல்லாமே ஒண்ணுதான். இன்னொருத்தர் யாருன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி. இன்னொருத்தர் யாரு? சுரேந்திரநாத் பானர்ஜி. அவர் தான் இந்தியாவுல ICS தேர்வு பாஸ் பண்ண முதல் நபர் 1863ல, சுரேந்திரநாத் பானர்ஜி. இவர் என்ன பண்ணார்னா, இந்த கூட்டம் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பாம்பேல நடந்துட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இவர் தலைமையில இன்னொரு கூட்டம் கல்கத்தாவில் நடந்துகிட்டு இருந்தது. சில இடங்கள்ல இல்ல இல்ல இது பாம்பேல தான் நடந்துச்சுன்னு கொடுத்துருப்பாங்க, ஆனா கல்கத்தால நடந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. சுரேந்திரநாத் பானர்ஜி என்ன பண்ணாரு, இந்த காங்கிரஸ் கூட்டத்துல கலந்துக்காம வேற ஒரு கூட்டத்துல அவர் ஏன்னா இன்னொரு இயக்கம் வச்சிருந்தார். அந்த இயக்கம் என்ன அப்படின்னு தெரிஞ்சவங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நம்ம டீட்டெயிலா பெய்டு கிளாஸ்ல எடுக்கிறோம். அவரு அந்த கூட்டத்துல இருப்பார். அதன் பிறகு அடுத்த ஆண்டு தான் என்ன பண்ணுவார்னா அதையும் கொண்டு வந்து காங்கிரஸோட அவரு மெர்ஜ் பண்ணுவார். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்ததாக தாதாபாய் நௌரோஜி, எஸ் சுப்பிரமணிய ஐயர், இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு ஸ்பெஷல் நேம் இருக்குது. என்னன்னா இவர் grand old man of India, இவர் grand old man of South India. இந்தியாவின் முதுபெரும் மனிதர் தாதாபாய் நௌரோஜி, இந்தியாவின் முதியவர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதே போல தென்னிந்தியாவின் முதுபெரும் மனிதர், தென்னிந்தியாவின் முதியவர் அரசியல்ல பாத்தீங்கன்னா எஸ் சுப்பிரமணிய ஐயர். இவர் ஜி கிடையாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஜி சுப்பிரமணிய ஐயர் வேற, எஸ் சுப்பிரமணிய ஐயர் வேற. இவர் தான் என்ன பண்ணிருப்பாருன்னு பாத்தீங்கன்னா பின்னால இவருடைய பங்களிப்பு சுதந்திர போராட்டத்துல மிகப்பெரியது, அளப்பரியதாக இருக்கும். அதனாலதான் அவருக்கு அந்த தென்னிந்தியாவின் முதுபெரும் மனிதர் அப்படிங்கிற பட்டத்தையே கொடுத்திருக்கிறார். ஸோ இது வந்து முதல் இந்திய தேசிய காங்கிரசினுடைய கூட்டம். இதுல முக்கியமான கோரிக்கைகள் என்னென்ன வச்சிருந்தாங்க? மாகாண மற்றும் மத்திய அளவில் சட்ட பேரவைகளை உருவாக்குதல். தனித்தனியா நம்ம என்ன பண்ணணும்? லெஜிஸ்லேட்டிவ் ஸ்ட்ரக்சர்ஸ், கவுன்சில்ஸ், அசம்பிளிஸை உருவாக்கணும். சட்ட மேலவைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பது. எம்எல்சியா போறாங்கல்ல, ஓட்டே போடாம நியமன உறுப்பினரா போறாங்கல்ல, அவங்க எண்ணிக்கையை அதிகமாக்குவது. நிர்வாகத்திலிருந்து நீதித்துறையை பிரிப்பது. யோசிச்சு பாருங்க, நான் ஷார்ட்கட் சொல்லி கொடுத்துருப்பேன். கான்ஸ்டியூஷன்ல 50-50, ஆர்டிகல் 50 என்னது? 50-50னா ரெண்டா உடைக்கிறது, பிரிக்கிறது. நீ அட்மினிஸ்ட்ரேஷன், நிர்வாகத்திலிருந்து நீதித்துறையை பிரித்தல். இது நம்ம கான்ஸ்டியூஷன் நடைமுறைப்படுத்திருக்கிறாங்க. காங்கிரஸ் கேட்ட விஷயம் 1885ல கேட்ட விஷயம் 1949ல நவம்பர் 26ஆம் நாள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஜனவரி 26 1950ல நடைமுறைக்கு வந்திருக்குது இந்திய அரசியல் அமைப்பின் மூலமாக. ஸோ நிர்வாகம் தனியா நடக்கணும், நீதித்துறை தனியா நடக்கணும். ரெண்டுத்தையும் நீங்க மெர்ஜ் பண்ணக்கூடாது, ரெண்டுத்துக்கு சம்பந்தமே இருக்கக்கூடாது. இராணுவ செலவுகளை குறைப்பது, உள்நாட்டு வரிகளை குறைப்பது, நீதிபதிகள் மூலமாக விசாரணையை விரிவு செய்வது, இதெல்லாம் முக்கியமான இதுல கோரிக்கையா இருந்துச்சு. அதாவது இராணுவத்துக்கு எக்கச்சக்கமா செலவு பண்றீங்க, எங்க காசு எடுத்து அதை குறைங்க. அதே போல வரிகளை வந்து அதிகமாக போட்டிருக்கீங்க, குறைங்க. ப்ராப்பரா நீதி விசாரணையை செஞ்சு நீதியை வழங்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம், கோரிக்கைகளாக குறிக்கோளாக இருந்தது. ஒரே நேரத்தில் இந்தியாவிலும் இங்கிலாந்திலையும் ஆட்சி பணிகள் தேர்வு. பேரு தான் ICS, Indian civil service. ஆனா நடக்கிறது எக்ஸாம் லண்டன்ல. அப்ப எங்க இருந்து போய் எப்படி எழுத முடியும்? இங்க இருந்து போய் மெனக்கெட்டு எக்ஸாம் லண்டன்ல போய் எழுதுறதே பெரிய விஷயம். முதல்ல அங்க எக்ஸாம் நடந்துரும். அங்க வந்து ஏதாவது செலக்ட் ஆகல இல்ல சரியா பண்ணலன்னா கூட தான் அப்புறம் தான் என்ன பண்ணுவாங்க, இந்தியாவில எக்ஸாம் நடத்துவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. அப்படி நடத்தக்கூடாது. பொதுவாக ஒரே நேரத்துல ரெண்டு இடத்துல எக்ஸாம் நடத்தணும். அங்கேயும் எக்ஸாம் எழுதலாம், இங்கேயும் எக்ஸாம் எழுதணும். வரட்டும். காவல்துறையில சீர்திருத்தங்களை பண்ணுங்க. வன சட்டத்தை மறுபரிசீலனை செய்தல், வன சட்டத்தை ப்ராப்பரா உருவாக்குங்க, ஃபாரஸ்ட் பாலிசியை. இந்திய தொழிற்சாலைகளின் மேம்பாடு மற்றும் முறையற்ற கட்டணங்கள் மற்றும் கலால் வரிகளை முடிவுக்கு கொண்டு வருதல். ஸோ இண்டஸ்ட்ரியல் ஃபீல்டில் நிறைய பிரச்சனை இருந்தது, அதெல்லாம் ஒரு கன்க்ளூஷனுக்கு கொண்டு வரணும்னு சொல்லி வரலாற்று சிறப்பு மிக்க கூட்டத்துல இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டது இந்த காங்கிரஸ் மீட்டிங். ஸோ இப்படிதான் பார்த்தீங்கன்னா நாம என்ன பண்றோம்னா ஒரு கூட்டத்தை வந்து நம்ம படிக்கணும், இப்படிதான் படிக்கணும். இரண்டாவது கூட்டம் 1886, 1885ல ஃபர்ஸ்ட், ரெண்டாவது 1886ல December 27 to 30. இந்த 3 நாட்கள், அதிகமான 4 நாட்கள் இந்த கூட்டம் நடக்கும். இதையே பின்னாடி காந்தி சொல்லியிருப்பார், 3 நாட்கள் கூடி பேசி பின்பு தூங்கச் சென்று விடும் அமைப்பு தான் இந்த காங்கிரஸ் அப்படின்னு காங்கிரஸை காந்தி வந்து விமர்சிச்சிருப்பார். ஆனா பின்னாடி காங்கிரஸ் கூட்டத்துக்கே இவரும் தலைமை தாங்கியிருப்பார் காந்தி, அது வேற கதை. 3 நாட்கள் கூடி, வருஷத்துல கடைசி 3 நாள் கூடி பேசிட்டு அப்புறம் போய் அவன் வேலையை பார்ப்பான், போய் தூங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுல தான் இந்த இயக்கம் இருந்ததுன்னு காந்தி கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறார். பின்னாடி காந்தி காங்கிரஸ்ல இணைஞ்சு தலைமை தாங்கியிருக்கிறாரு, காங்கிரஸ் வழிநடத்திருக்கிறார். அதே காந்தி சாகரத்துக்கு முன்னாடி இந்தியா விடுதலை அடைந்த பிறகு காங்கிரஸ் அப்படிங்கிற இயக்கத்தை கலைத்து விடுங்கள், அந்த இயக்கம் வேண்டாம் அப்படின்னு காந்தி சொன்னது உண்மை. சத்திய சோதனை சொல்லியிருக்காரு, படிச்சு பாருங்க. அவருடைய எல்லா புக்ஸ்லையும் அதை தெளிவாக கொடுத்திருக்கிறாரு. இந்த காங்கிரஸ் என்ற இயக்கம், காங்கிரஸ்னாலே தமிழ் என்ன அர்த்தம் தெரியுமா? இங்கிலீஷ்ல காங்கிரஸ், தமிழ்ல ஒற்றுமை, கூட்டம், ஒருமைப்பாடு அப்படின்னு தான் அர்த்தம். இந்த கூட்டத்தை நம்ம எது கூட்டணும்? விடுதலைக்காக கூட்டணும். விடுதலை அடைஞ்சாச்சு, கட்சியை கலைச்சிருங்க அப்படின்னாரு. ஆனா காந்தி சொல்லியும் கட்சியை கலைக்கல. அதுக்கப்புறம் காங்கிரஸ் நடந்துட்டு இருந்தது. அதன் பிறகு நிறைய அரசியல்கள், அதெல்லாம் டீட்டெயிலாக நம்மளுடைய கிளாஸ்ல நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். மீண்டும் நம்ம இரண்டாவது கூட்டத்துக்கே வந்துருவோம். நடந்தது கல்கத்தாவில் இந்த கூட்டம் நடந்தது. தலைமை தாங்கினது தாதாபாய் நௌரோஜி, இந்தியாவின் முதுபெரும் மனிதர். இந்த கூட்டத்துல பாத்தீங்கன்னா 434 பேர் பங்கெடுத்திருக்கிறாங்க மொத்தமா. அதுல மெட்ராஸ் ஸ்டேட்ல இருந்து போனவங்க 47 பேர்னு சொல்றாங்க. இந்த கூட்டத்துக்கு அப்புறம் தான் ஒரு முக்கியமான முடிவு எடுக்கிறாங்க. என்ன தெரியுமா? இப்ப தேசிய அளவுல காங்கிரஸ் கூட்டம் நடக்குது, அமைப்பு இருக்குது, கழகம் இருக்குது. இதே போல காங்கிரஸ் எல்லா ஸ்டேட்லயும் உருவாக்கணும்னு முடிவுக்கு வராங்க. அமர்வின் முடிவில் நாடு முழுவதும் மாகாண காங்கிரஸ் கமிட்டிகளை அமைப்பதாக காங்கிரஸ் முடிவு செய்தது. இப்ப தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி TNCC இருக்கு பார்த்தீங்களா சென்னையில. ஸோ அதே போல எல்லா மாநிலத்திலையும் காங்கிரஸ் கமிட்டியை உருவாக்கணுன்றத முடிவுக்கு வராங்க இந்த செஷனுக்கு அப்புறம் தான். இந்த செஷனுக்கு இந்த செஷன்ல தான் பாத்தீங்கன்னா அப்போ வந்து இந்த இந்தியாவினுடைய முக்கியமான கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் லார்ட் டஃப்ரின். டஃப்ரின் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரசின் தந்தை, இந்திய தேசிய காங்கிரசின் தந்தை ஆலன் ஆக்டேவியன் ஹியூம், காங்கிரசினுடைய மூளையாக செயல்பட்டவர், ஞான தந்தையாக செயல்பட்டவர் யாருன்னு கேட்டாங்கன்னா லார்ட் டஃப்ரின் தான். இதுக்கு வந்து பின்னாடி இருந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஆனா அவர் இப்ப என்ன சொன்னாரு, பின்னாடி என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். டஃப்ரின் பிரபு விருந்தளித்தார். அதாவது இந்த இரண்டாவது கூட்டத்துல கல்கத்தால பங்கெடுத்தாங்கல்ல இந்த நபர்கள், அவங்களுக்கெல்லாம் டஃப்ரின் பிரபு கூட்டு விருந்து கொடுத்துக்கிறார். எப்போ? 1886ல. அதன் பிறகு அவர் என்ன பண்ணாரு பாருங்க, அதான் கதையே.
பின்னாளில் அரசு துரோக அமைப்பு இந்திய தேசிய காங்கிரஸ் என்றார் டஃப்ரின். என்ன சொல்றாரு? அவரே கூட்டு அவரே பாம்பு வைப்பாராம், அவரே எடுப்பாராம் அப்படிங்கிற மாதிரி அவரே கூட்டு பாராட்டி டீலாம் கொடுத்துட்டு பின்னாடி என்ன சொல்றாரு? இது ஒரு தேச துரோக அமைப்பு அப்படின்னு சொல்லி காங்கிரஸை கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கிறாரு லார்டு டஃப்ரின். ஏன்னா அப்புறம் இவங்க ஒரு வழியில போறாங்க, அவங்க வந்து அதை அவங்களால ஏத்துக்க முடியல, அதனாலதான், வேற ஒன்றும் கிடையாது. மூன்றாவது கூட்டம் டிசம்பர் 27, 30 1887 நம்ம மெட்ராஸ்ல தமிழ்நாட்டுல நடந்த கூட்டம். இந்த கூட்டம் எங்க நடந்ததுன்னா மக்கீஸ் கார்டன் அல்லது 1000 லைட், 1000 விளக்கு, அதுக்கு பழைய பேர் வந்து மக்கீஸ் தோட்டம். அந்த இடத்துல தான் இந்த கூட்டம் நடைபெற்றது. இதுக்கு தலைமை தாங்கினவர் பக்ருதீன் தியாப்ஜி. இவர் தான் பக்ருதீன் தியாப்ஜி, ஒரு இஸ்லாமியர். முதல் கூட்டத்துக்கு உமேஷ் சந்திர பானர்ஜி கிறிஸ்துவர்னு சொல்றாங்க. ஆனா அது பின்னாலதான் ஒரு கிறிஸ்தவரா மாறினாரு, அது வரைக்கும் அவர் பார்சியா தான் இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. அது நமக்கு கரெக்டா தெரியல. ரெண்டாவது தாதாபாய் நௌரோஜி, ஒரு பார்சி இனத்தை சார்ந்தவர். மூன்றாவது கூட்டத்துக்கு தலைமை தாங்கினவர் ஒரு முஸ்லீம். மூன்றாவது கூட்டம் நடந்தது மெட்ராஸ்ல, அவர் தான் பக்ருதீன் தியாப்ஜி. சரி, மற்ற தேசிய தலைவருடன் கைகோர்த்து முஸ்லிம்களுக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்டது இந்த கூட்டத்துல தான். முதல் ரெண்டு கூட்டம் நடந்துருச்சு, பெருசா இஸ்லாமியர்கள் அதுல பங்கேற்கவே இல்லை பெருசா. அப்ப என்ன பண்றாங்கன்னா, இந்த கூட்டத்துல நீங்க வந்து பெருமளவுல பங்கெடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, எல்லாரையும் வாங்க அப்படின்னு இந்த காங்கிரஸ் பேர் இயக்கத்தினுடைய மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் அழைப்பு விடுக்கிறாங்க. அதை ஏற்று இஸ்லாமியர்களும் பெருமளவுல இந்த கூட்டத்துல பங்கெடுக்கிறாங்க. முதல் நடந்த ரெண்டு கூட்டம் பாத்தீங்கன்னா ஒரு அரங்குக்குள்ளார நடந்துச்சு. ஃபர்ஸ்ட் ரெண்டு மீட்டிங்கும் ஒரு மீட்டிங் நடந்த இடம் ஒரு கட்டடத்துக்குள்ளார. இதுதான் முதல் முறையாக ஓப்பன் பிளேஸ்ல நடந்த கூட்டம். அதாவது திறந்த வெளியில் நடைபெற்ற முதல் கூட்டம் மெட்ராஸ் காங்கிரஸ் கூட்டம் தான். இதுக்கு மொத்தமா 607 பேர் பங்கெடுத்ததாகவும், 15 பேர் கிறிஸ்டினாகவும், 362 பேர் மெட்ராஸ் மாகாணத்தை சார்ந்தவர்கள். அப்ப இருந்த மலபார் பகுதி, மெட்ராஸ், ஆந்திரா, தெலுங்கு பேசக்கூடிய நபர், ஒடியா பேசக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாரும் மெட்ராஸ் மாகாணம் தான். அப்ப 362 பேர் இதுல பங்கெடுத்திருக்கிறாங்க மெட்ராஸ்ல இருந்து மட்டும், அதாவது மெட்ராஸ் ஸ்டேட் மொத்தமா. 15 பேர் கிறிஸ்தவர்னு சொல்றாங்க. மொத்தமா 670 பேர், 607 பேர் பங்கெடுக்கிறாங்க. இவங்களுக்கு மெட்ராஸ்ல ஆளுநராக இருந்த மெட்ராஸ் கவர்னர் கன்னிமாரா பிரபு விருந்தளிக்கிறார். கன்னிமாரா மெட்ராஸ்ல ஒரு ஃபேமஸான ஃபெமிலியரான ஓல்டஸ்ட் லைப்ரரி இருக்குது எக்மோர்ல. நீங்க போனீங்கன்னா பார்க்கலாம்.
அப்ப அந்த கன்னிமாரா லைப்ரரி நேம் வச்சாங்கல்ல, இவர் பேர் தான் அந்த கன்னிமாரா பிரபு தான் இவர். இவர் தான் என்ன பண்ணாரு, இவங்க எல்லாரும் கூட்டு விருந்து கொடுக்குறாரு. இதுதான் தென்னிந்தியாவில் நடைபெற்ற, மெட்ராஸ் மாகாணத்தில் நடைபெற்ற ஓபன் பிளேஸ் செஷன். இதுதான் முதல் தென்னிந்தியாவில் நடந்த கூட்டம், முதல் மெட்ராஸ் ஸ்டேட்ல தமிழ்நாட்டில் நடந்த கூட்டம், முதல் முறையாக திறந்த வெளியில் நடந்த கூட்டம் இதுதான். ஸோ இதுதான் மூன்று முக்கியமான காங்கிரஸ் கூட்டங்கள். இப்போ நம்ம இதுக்கு ஷார்ட்கட் பார்க்கலாமா? 1885, 86, 1887, மூன்று கூட்டம். இது 1 2 3. சரியா? சரி, இது பாம்பேல் நடந்தது, இது கல்கத்தால் நடந்தது, இது மெட்ராஸில் நடந்தது. பிசிஎம், பிசிஎம் ஞாபகம் வச்சுக்கலாமா? பிசி முஸ்லீம் அப்படின்னு அர்த்தம். பிசிஎம்னா நம்ம டிஎன்பிஎஸ்சியில் இல்லை மற்ற இடங்கள் ரிசர்வேஷன்ல பிசி முஸ்லீம் அப்படின்னு அர்த்தம். இதுதான் அதுக்கு ஷார்ட்கட். பிசிஎம், பினா பாம்பே, பினா பாம்பே, பேனர்ஜி, பேனர்ஜி, உமேஷ் சந்திர பேனர்ஜி. ரெண்டாவது சி கல்கத்தா. கல்கத்தாவில் ரெண்டாவது கூட்டத்துக்கு தலைமை தாங்கினவர் முதுபெரும் மனிதர், அதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம், Dadabhai Naoroji. C G Dadabhai Naoroji. M M BC Muslim. எம்னா மெட்ராஸ், இவர் முஸ்லீம் தானே, பக்ருதீன் தியாப்ஜி. அப்ப பிசிஎம் அப்படின்னா பிசி முஸ்லீம். பி பாம்பே பேனர்ஜி, முதல் கூட்டம் 85. ரெண்டாவது சி கல்கத்தா, சி நவ்ரோஜி, கல்கத்தா 86. மூன்றாவது 87 எம் மெட்ராஸ் முஸ்லீம் பக்ருதீன் தியாப்ஜி. இவ்வளவுதான்ப்பா விஷயம். இதுதான் நம்மளுடைய கிளாஸ். இப்படிதான் நம்ம இந்த சப்ஜெக்ட், இந்த டாபிக் கிடையாது, எல்லாத்தையுமே, அதாவது ஹிஸ்டரியில இருந்து, ஐஎன்எம்ல இருந்து, ஜாகிரபில இருந்து, எக்கனாமிக்ஸ்ல இருந்து, யூனிட் 8, 9, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரின்னு எல்லா சப்ஜெக்டையும் நம்ம இப்படிதான் எடுக்க போறோம். ஸோ அதனால தான் நம்ம வந்து இதை ஒரு டெமோ கிளாஸா யூனிட் நம்பர் 3 நம்ம ஐஎன்எம்க்கு கொடுத்துருக்கோம். இதே போல எல்லா சப்ஜெக்ட்டுக்கும் நான் டெமோ வீடியோ கொடுக்குறேன், பார்த்துட்டு நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபவுண்டேஷன் பேட்ச் இதுதான் எல்லா எக்ஸாமுக்கும் யூஸ் ஆகும். இந்த சப்ஜெக்ட்லாம் மட்டும்தான் நான் என்ன கொடுத்துருக்கனோ அந்த சப்ஜெக்ட் மட்டும்தான் எடுக்க போறேன். தமிழ் இங்கிலீஷ்ல கிளாஸ் இருக்கும், ரெக்கார்டட் வீடியோ கோர்ஸ் தான், லைவ் கிடையாது. நீங்க எப்ப வேணாலும் எத்தனை முறை வேணாலும் இந்த வேலிடிட்டி முடியறதுக்குள்ள பார்த்துக்கலாம். Video and PDF first time மட்டும் நெட்டை யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் எத்தனை முறை வேணாலும் வீடியோஸை பிடிஎஃப் பார்த்துக்க முடியும். ஆனால் ஸ்கிரீன்ஷாட் எடுக்க முடியாது. நீங்க யாருக்கும் இந்த பிடிஎஃப் ஷேர் பண்ணவும் முடியாது. அவ்வளவு செக்யூர் பண்ணியிருக்கிறோம். ஏன் அப்படின்னா இப்போ நீங்க பார்த்துருப்பீங்க, இது எல்லாமே பல்வேறு சோர்ஸ்ல இருந்து நான் தயாரிச்சது. அப்போ இதுக்கு மொத்த காப்பி ரைட்டும் என்கிட்ட தான் இருக்குது, நானா உருவாக்கினது. இது மற்றவங்களுக்கு எளிமையாக சென்று என்னுடைய உழைப்பை வீணாக்குறதுக்கு நான் விரும்பல. என்னுடைய உழைப்பு வீணாகிறது மட்டும் இல்லாமல் ரிசல்ட்டும் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ அதை நான் அந்த விஷயத்தை என்கரேஜ் பண்ணுறது இல்லை. இந்த ஃபீஸ் வந்து பிப்ரவரி 11ஆம் தேதி வரைக்கும் தான். ஏன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ண டே, சேனல் ஸ்டார்ட் பண்ணது Jan 25 நாளும் இங்கிலீஷ் டேட்டு, அன்னைக்கு ஒரு தைப்பூசம். ஸோ இந்த வருஷம் தைப்பூசம் பிப்ரவரி 11 வருது. அதனால் அது வரைக்கும் இந்த ஆஃபர் நான் கொடுத்துருக்கிறேன். 15 மாதம் வேலிடிட்டி 3000. ஓல்டு ஸ்டூடெண்ட் 3 சப்ஜெக்ட் ஜாயின் பண்ணிருந்தீங்கன்னா 1500 பே பண்ணால் போதும். மாற்றுத்திறனாளி destitute widow 1500 பே பண்ணால் போதும். இண்டிவிஜுவல் சப்ஜெக்ட் 699. இந்த எல்லா ஆஃபருமே இந்த டேட்டோட முடிஞ்சு போயிடும். அதுக்கப்புறம் இது எதுவுமே இருக்காது. ரெண்டே ரெண்டு மட்டும் தான் இருக்கும். 1 year validity 4000 fees, individual subject 899 பிப்ரவரி 12ல இருந்து. ஸோ நீங்கள் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்குள்ளே ஜாயின் பண்ணால் இந்த ஆஃபர், இதுக்கப்புறம் ஜாயின் பண்ணால் இந்த ஆஃபர். இதுவும் லிமிடெட் ஆஃபர் தான், லிமிடெட் டேஸுக்கு தான். Mobile app exam Guru Kali அப்படிங்கிற ஆப்பில் தான் நம்ம கிளாஸ் கொடுக்குறோம். நீங்கள் ஆண்ட்ராய்டுக்கு தனியாகவும் ஐஃபோனுக்கு தனியாகவும் மொபைல் ஆப் இருக்குது. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோஸை நீங்கள் லேப்டாப்பில், டேப்ல, ஃபோனில், வெப்சைட்டில் பார்க்க முடியும். அதுலேயும் பார்த்துக்க முடியும். அதுக்கான லிங்க்கும் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 8870302702 அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நான் எப்படி ஜாயின் பண்ணணும், எந்த மாதிரிலாம் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும், எல்லா கைடன்ஸும் நாம் இந்த நம்பரில் உங்களுக்கு நம்ம கொடுக்குறோம். கோர்ஸ் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கவங்க மட்டும் நீங்கள் பேசலாம். மற்றவங்க நீங்கள் தாராளமாக நீங்கள் எப்படி படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி படிங்க, தப்பே கிடையாது. நான் என்னோட பெஸ்ட்டை கொடுத்து இந்த கோர்ஸை கொடுத்துருக்குறேன். நான் மீண்டும் சொல்கிறேன், இது வெறும் ஐஎன்எம் மட்டும் இப்படி எடுக்குவோம், மற்றெல்லாம் வேறு நம்ம வேறு மாதிரி எடுத்துருவோம் அப்படி கிடையாது. நான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு டாப்பிக்கும் டெமோ வீடியோ கொடுக்குறேன், பாருங்க. ப்ரூஃப் வீடியோவும் இருக்குது. போன வாட்டி நம்ம எவ்வளோ எக்ஸாம் கொஷின்ஸ் நடத்தணும், எவ்வளோ கொஷின்ஸ் வந்து எக்ஸாமில் ரிஃப்ளெக்ட் ஆயிருந்தது, வந்திருந்தது அப்படிங்கிற ப்ரூஃபையும் போட்டிருக்கிறோம், அதையும் பாருங்க. எது எப்படியோ நீங்கள் group 1, group 2, group 4, SSC, railway, SI, police எந்த எக்ஸாம் படித்தாலுமே வெறித்தனமாக படிங்க. இன்னிலிருந்து படித்தா கூட பாஸ் பண்ண முடியும். டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. தேவையில்லாமல் நிறைய நேரம் பேசாதீங்க, யார்கிட்டையுமே பேசாதீங்க. படிக்கிறத மட்டும் உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் வைங்க. அதுதான் உங்களை வந்து அடுத்த கட்டத்துக்கு வாழ்க்கையில கொண்டு போகும். அந்த நீங்க போகக்கூடிய இடத்துக்கு என்னால் முடிஞ்ச உதவிகள் இந்த வகுப்பின் மூலமாக நான் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். தேவைப்படுறவங்க, விருப்பம் இருக்கிறவங்க, நம்பிக்கை இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணி படித்தால் போதுமானது. தொடர்ச்சியாக உழைக்க நான் காத்திருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஏன் அப்படின்னா நம்ம சேனலை ஸ்டார்ட் பண்ணி கரெக்டாக 1 இயர் ஆகுது. வெற்றிகரமாக நம்ம 2ஆம் ஆண்டுக்கு முன்னேறி போகிறோம். உங்களுடைய முழு ஒத்துழைப்போடு. All the best. நன்றி.